ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் விவேகானந்தர் இன்றைக்கி யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சுவாமி பிரம்மானந்தருக்கு எழுதியிருக்காரு. சுவாமி பிரம்மானந்தருடைய ஃபோட்டோ இதில் வச்சுருக்கேன். எல்லாருக்கும் பிரம்மானந்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாமா? சரி, விவேகானந்தர் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய அப்படின்னு எழுதிட்டு 1894வது வருடம் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னாக்கா, அன்பு நண்பா, தாரகண்ணா மற்றும் ஹரி எழுதிய கடிதங்கள் கிடைத்தன. அவர்கள் கல்கத்தா வந்துவிட்டதை அறிந்தேன். முந்தைய கடிதத்திலும் எல்லாம் தெரிவித்திருந்தீர்கள். ராம்தயாள் பாபு கடிதம் எழுதியிருந்தார். அவர் கேட்டுக்கொண்டது போல் படங்கள் அனுப்பி வைக்கிறேன். காளிகிருஷ்ண டாகூரின் மருமகளான விமலா கடிதம் எழுதியிருந்தாள். அவளுக்கு இப்போது இந்து மதம் பற்றி பெரிய அறிவு வந்துவிட்டதாம். நான் வேலையில் எச்சரிக்கையாக இருப்பதற்கு ஏராள உபதேசங்களும் தந்திருக்கிறாள். அவளது குரு வறுமையில் வாடுகிறாராம். சிவசிவ, அவளது மாமனார் பெரிய மனிதர். அவரால் அவளது குருவிற்கு எதுவும் செய்ய முடியவில்லை. எனக்கு மாமனாரே கிடையாது, நான் என்ன செய்ய முடியும்? அவளது குரு எழுதிய ஒரு புத்தகத்தையும் எனக்கு அனுப்பி வைத்திருக்கிறாள். சூட்சும தத்துவத்திற்கு விஞ்ஞான விளக்கம் கொடுத்திருக்கிறாராம். அந்த புத்தகத்தை நான் இங்கே அச்சிட்டு கொடுக்க வேண்டுமாம். அதற்கு எந்த வழியையும் நான் காணவில்லை. இங்கு யாருக்கு வங்க மொழி தெரியும்? அது மட்டுமின்றி இந்து மதத்திற்கு கிறிஸ்தவர்கள் ஏன் உதவ வேண்டும்? விமலா ஏதோ பிரம்ம ஞானத்தை அடைந்து விட்டவள் போல் பேசுகிறாள். ஏனெனில் உலகிலேயே இந்துதான் உயர்ந்தவன், அதிலும் பிராமணன் மிகவும் உயர்ந்தவன் என்பது அவளுக்கு தெரிந்துவிட்டதா. உலகில் அவளையும் அவளது குருவையும் தவிர வேறு யாருக்கும் ஆன்மீகம் துளியும் வராது போலிருக்கிறது. இவ்வாறு விமலா இப்போது சனாதன தர்மத்தின் உண்மையான சாரத்தை கண்டுபிடித்திருக்கிறாள். சகோதரா, பாரத நாட்டில் மதம் என்பது ஏதாவது எஞ்சியுள்ளதென நினைக்கிறாயா? ஞான நெறி, பக்தி நெறி, யோக நெறி எல்லாம் பறந்துவிட்டன. இப்போது இருப்பது தீண்டாதே மதம். என்னை தீண்டாதே, என்னை தொடாதே, என்னை தீண்டாதே. உலகமெல்லாம் அசுத்தம், நான் ஒருவனே சுத்தமானவன். பிரம்மஞானம் எவ்வளவு எளிதாக விட்டது பார்த்தாயா? Base base. அட கடவுளே, இப்போது இறைவன் இதய கமலத்தில் இல்லை, மேலுலகிலும் இல்லை, எல்லா உயிர்களிலும் இல்லை. இப்போது சமையற்பானையில்தான் உள்ளார். முன்பெல்லாம் மகான்களுக்கு என்று அடையாளம் இருந்தது. அவர்கள் உலகிற்கு நன்மை செய்வதற்கு ஆசை கொள்பவர்கள். ஆனால் இப்போது அவர்களின் அடையாளம் என்ன தெரியுமா? நான் தூயவன், உலகெல்லாம் கெட்டு போய்விட்டது, கொண்டு வாருங்கள் பணத்தை, கொண்டு வந்து என் பாதத்தில் கொட்டுங்கள் என்பதுதான். ஹரமோகன் ஒரு பெரிய கடிதம் எழுதியிருந்தான். அதில் இருந்ததெல்லாம் ஒரே விஷயம்தான். இன்ன மிட்டாய் கடையில் நின்று கொண்டு இன்னவன் உங்களை குறை கூறினான். அதை பொறுக்க முடியாமல் நான் அவனுடன் சண்டையிட்டேன். இதே கதைதான். சண்டை போடும்படி இவனிடம் யார் சொன்னது? கடவுளுக்கு தான் வெளிச்சம். அவனது அன்பும் விடாமுயற்சியும் வாழ்க. போகட்டும். இங்கு அமெரிக்காவில் வேலையெல்லாம் முடித்து கொண்டு தாய்நாடு திரும்புமாறு எனக்கு கடிதம் எழுதும் அந்த அறிவாளியிடம் ஒரு விஷயம் சொல். என்னால் ஒரு நாய் போல் பிறர் காலடியில் வாழ முடியாது. அவன் ஒரு ஆண்மகனானால் எனக்கு ஒரு மடம் கட்டிவிட்டு என்னை கூப்பிடச் சொல். இல்லாவிட்டால் அங்கே நான் யாருடைய வீட்டிற்கு போவது? இங்கே எனக்கு எத்தனையோ வீடுகள் உள்ளன. இந்தியாவில் என்ன உள்ளது? அங்கு யார் மதத்தை பெரிதாக எண்ணுகின்றனர்? கல்வியை யார் போற்றுகின்றனர்? வீடு திரும்ப வேண்டுமாம். வீடு எங்கே உள்ளது? இதுவரை எங்கேயும் இப்படி நடைபெற்றதில்லை என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த முறை ஜெயந்தி விழாவை கொண்டாடுங்கள். பரமஹம்சரின் வாழ்க்கை சரித்திரம்.
ஒன்று நானும் எழுதி அனுப்புகிறேன். அதையும் அதை மொழிபெயர்த்தும் அச்சிட்டு விற்பனை செய்யுங்கள். இலவசமாக கொடுத்தால் யாரும் படிக்க மாட்டார்கள். எனவே ஏதாவது சிறிய விலை வை, விரைவில் விற்று தீர்த்துவிடும். இதுதானே கலியின் கொடுமை. எனக்கு முக்தி வேண்டாம், பக்தி வேண்டாம். வசந்த காலம் போல் உலகிற்கு நன்மை செய்வதற்காக லட்சம் நகரங்களுக்கு வேண்டுமானாலும் நான் போவேன். இதுவே எனது மதம். சோம்பல் மிக்க இரும்பு மனம் கொண்ட கருணையற்ற சுயநலம் பிடித்த மனிதர்களுடன் எவ்வித உறவையும் நான் விரும்பவில்லை. நற்பெயர் பெற்றவர்கள் இந்த மகத்தான பணியில் உதவட்டும். கவனமாக இருங்கள், கவனமாக இருங்கள். இது குழந்தை விளையாட்டோ கனவு காண்பதோ அல்ல. கவனமாக இருங்கள். சுரேஷ் தத்தரி எழுதிய ராமகிருஷ்ண சரிதம் படித்தேன். பரவாயில்லை. சசி சன்யாலுக்கு நீங்கள் யாராவது உதவ முடியுமானால் உதவுங்கள். பாவம், நல்லவர், மிகவும் கஷ்டப்படுகிறார். சகோதரா, நான் இங்கே உட்கார்ந்திருக்கிறேன். எனக்கு எந்த வழியும் தெரியவில்லை. வேறு என்ன எழுத? அனைவருக்கும் எனது அன்பு. எல்லாருடைய உதவியும் எனக்கு தேவை. பணமோ பெயர் புகழோ கல்வியறிவோ எதையும் சாதித்து விடாது. குணநலன் ஒன்றுதான் கடின சுவர்களை எல்லாம் பிளந்து கொண்டு போக வல்லது. இதை நினைவில் கொள்ளுங்கள். எல்லோரையும் அரவணைத்து செல்லுங்கள். யாருடைய கொள்கைகளையும் குறை சொல்ல வேண்டாம். அது அவர்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை அளிக்கும். ஒவ்வொரு இடங்களிலும் நமது கிளை ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும். இது எளிதான வேலைதானே? நீங்கள் எங்கெல்லாம் போகிறீர்களோ அங்கெல்லாம் ஒரு கிளையை தொடங்கி விடுங்கள். இந்த ரீதியில் நமது வேலை நடைபெறும். எங்கே 5 பேர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அங்கே ஒரு அமைப்பை நிறுவிவிட வேண்டும். இவ்வாறு முன்னேறுங்கள். இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட அமைப்புகளுடன் தொடர்ந்து தொடர்பும் வைத்திருக்க வேண்டும் என்றும் அன்புடன் விவேகானந்தா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கடிதத்தில் விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு? வெட்டி பேச்சு பேச வேணாம். இந்த உலகத்தில் வந்து நம்மளுக்கு பணமோ பெயரோ புகழோ கல்வி அறிவோ எதுவுமே வந்து சாதிச்சிடாது. நம்மளுடைய குணநலன் ஒன்று தான் கடின சுவர்களை எல்லாம் பிளந்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம எப்போவுமே வந்து நல்ல குணநலன்களோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.